இந்த ஊற்றுறேன். இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது. இது இருக்கும் 5 லிட்டருக்கு இருக்கும்.
5 லிட்டரா? திருநெல்வேலி எண்ணெய்.
ம், இது திருநெல்வேலிலேருந்து. ஸோ எங்கள் தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஆயில் இது வந்து கிட்டத்தட்ட 20 லிட்டர் கொண்டு வந்தோம். 20 லிட்டரில் கிட்டத்தட்ட இவ்வளோ காலியாக இருக்குது இருக்கும். இது கூட 5 லிட்டருக்கு இருக்கும். அதனுடைய பியூர் எங்கள் தோட்டத்தில் உள்ள எங்கள் மரத்தில் உள்ள எண்ணெய் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நம்ம அதை ஆட் பண்ணிடலாம்.